الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே அடியார்களுக்கான ஏராளமான எச்சரிக்கைகளையும் ஏராளமான சில நல்ல வாக்குறுதிகளையும் அல்லாஹ் அளிக்கின்றான். அதே போன்று அல்லாஹ்வுக்கு மாறு செய்பவர்களுக்கான அவனுக்கு கிடைக்கக்கூடிய தீய வாக்குறுதிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே அளிக்கின்றான். அது என்ன நல்ல வாக்குறுதி, அது என்ன தீய வாக்குறுதி? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு சில உபதேசங்களை செய்யும் போது வரலாறோடு தொட்டு அதனோடு சில விஷயங்களை கூறுகிறான். கண்ணியமானவர்களே, அந்த வகையிலே சூரா நாசியாத் இருக்கிறதே மிகவும் ஒரு படிப்பினை தரக்கூடிய ஒரு குர்ஆனுடைய ஆயத்தாகும். குர்ஆனிலே 30வது ஜுசுல் எடுத்தோன்னு சொன்னால் அம்ம சூறாவுக்கு அடுத்த சூறாவாக இருக்கும். இந்த சூரா நாசியாத்திலே அல்லாஹ் சில சத்தியங்களை பேசுகின்றான். அதை இந்த மனித இனங்கள் மறுக்க முடியாத உண்மைகளாகும். அந்த உண்மையை கேட்கக்கூடிய மனிதனின் உள்ளங்கள் அவன் பக்கம் மீளக்கூடியதாகவும் அல்லாஹ்வை மிகவும் அஞ்சக்கூடியதாகவும் அல்லாஹ்வுடைய ஆற்றலை ஒற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் அந்த ஆன்மா அதை முழுமையாக கிரகிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அப்படி என்ன சூரா நாசியாத்தில் அல்லாஹ் பேசுகிறான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா நாசியாத்தை ஆரம்பிக்கிறான். சூரா நாசியாத், நாசியாத் என்று சொன்னாலே பறிப்பது என்று அர்த்தம். பறிப்பது, பிடுங்குவது, வெளியாக்குவது, என்ன பறிப்பது என்று அர்த்தம். சூரா நாசியாத் அல்லாஹ் கூறுகிறான், அந்நாசியாத்தி கர்கா, பாவிகளின் உயிர்களை கைப்பற்ற வருவார் அல்லவா, பிடுங்குவாங்க அல்லவா அவங்க ரூஹ, அந்த வானவர்களின் மீது சத்தியமாக. அல்லாஹ் சில பொருள்கள் மீது சத்தியம் செய்து பிறகு ஒரு விஷயத்தை கூறுவான். அந்த சத்தியம் செய்ததை எப்படி இந்த மனிதர்கள் மறுக்க முடியாதோ அதுபோன்று இனி நடக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் எந்த மனிதனாலும் அல்லாஹுடைய வார்த்தையை மறுக்க முடியாது. அப்படி அல்லாஹ் என்ன கூறுகிறான்? அல்லாஹ் ஆரம்பம் செய்கிறான், பாவிகளின் உயிர்களை கைப்பற்றக்கூடிய வானவரின் மீது சத்தியமாக. இந்த உலகத்துல எத்தனையோ அநியாயக்கார அரசர்கள், அல்லாஹ் கிடையாது தான் தான் ரப்பு என்று கூறிய பெரும் பெரும் அரசர்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் உயிர்களை கைப்பற்றி விட்டான். இதை கண்கூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போது என்ன விஷயம், இதை நம்மளால் மறுக்க முடியாது கூறிவிட்டு அல்லாஹ் இரண்டாவது ஆயத்திலே கூறுகின்றான், ஒன்னாஷிதாத்தி நஷ்டா, நல்லவர்களின் ஆத்மாவை எளிதாக கைப்பற்றிய அந்த வானவர்களின் மீது சத்தியமாக. அப்ப நல்லவர்களுடைய ஆன்மா எளிமையாக கைப்பற்றக்கூடிய செய்தியும் அல்லாஹ் கூறுகிறான். அப்படி கைப்பற்றப்பட்ட நல்லடியார்களை நாம் கடந்து சென்றதை நாமும் பார்த்து விட்டோம். அப்ப இந்த இரண்டுமே சத்தியமான விஷயமாகும். தீயவனுடைய ஆன்மா கடுமையாக வாங்கப்படுவதையும் நல்லோர்களின் ஆன்மா இலகுவாக வாங்கப்படுவதையும் சுருக்கமான இந்த இரண்டு ஆயத்திலே அல்லாஹ் மேற்கோள் குறித்து அல்லாஹ் கூறுகிறான், அஸ்ஸாபிஹாத்தி சபுஹா, அந்த ஆகாயத்திலும் கடலிலும் அதிவேகமாக பறந்து நீந்தி செல்லக்கூடிய வானவர்களின் மீது சத்தியமாக. அப்ப இங்க என்ன விளங்குகிறது? வானவர்கள் வானத்திலும் சரி கடலிலும் சரி அவர்கள் வேகமாக நீந்தி செல்லக்கூடியவர்களாக என்ற ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அப்ப இவர்கள் செல்வது சத்தியம். இந்த விஷயத்தின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்து அல்லாஹ் பிறர் ஒரு விஷயத்தை கூற வருகிறான். என்னவென்பதை பார்க்கும். அல்லாஹ் கூறுகிறான், ஃபஸ்ஸாபிகாத்தி சபுகா, இந்த வானவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இந்த வானவர்கள் இறை கட்டளை என்று ஒன்று வந்துவிட்டால், அல்லாஹ்வுடைய கட்டளை என்று ஒன்று வந்துவிட்டால் அதை நிறைவேற்றுவதிலே அந்த வானவர்கள் போட்டி போட்டு நீந்தி கொண்டு இந்த உலகத்திற்கு வருவார்கள். போட்டி போட்டு அந்த விஷயத்தை செய்வதற்கு முன் வருவார்கள். இவர்கள் மீது சத்தியமாக ஃபல் முதப்பிராத்தி அம்ரா, முதப்பிராத் என்று சொன்னால் எல்லா காரியங்களையும் இறைவன் கட்டளையின்படி நிர்வகிக்கக்கூடிய வானவர்கள். அல்லாஹ் சில வானவர்களுக்கு பொறுப்பு கொடுத்திருக்கான் அல்லவா? ரூஹ் எடுக்கிற வானவர், மழை பொழிய வைக்கக்கூடிய வானவர், ஜிப்ராஹில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வஹியை நபிமார்கள் கொண்டு வந்து சேர்ப்பதுதான் முக்கியமான வேலை. அந்த நபிமார்கள் அந்த இறை தூதர்களுக்கு பாதுகாப்பும் ஆதரவும் அளிப்பதுதான் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வேலையும். இப்படியாக உலகத்துல பல வகையான வானவர்களை அல்லாஹ் சில நிர்வாகத்துல போட்டிருக்கான். இந்த வானவர்களின் மீது சத்தியமாக, சத்தியமாக என்றால் என்ன அர்த்தம்? இந்த வானவர்களை யாரும் மறுக்க முடியாது, இவர்களெல்லாம் உண்மை. வானவர்கள் வானத்திலும் கடலிலும் நீந்தி செல்வது உண்மை. அருமையானவர்களே, அதே மாதிரி பாவிகள் உயிர்கள் கைப்பற்றப்பட்டதும் நல்லோர்கள் உயிர்கள் இலகுவாக கைப்பற்றப்படுவதும் உண்மை. சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறார், தத்பஉஹர் ராதிஃபா யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபா. இதெல்லாம் எப்படி உண்மையோ, இதெல்லாம் எப்படி மனிதர்களாகிய நீங்கள் மறுக்க முடியாதோ, அதுபோன்று நீங்கள் நிலையாக இருக்கும் என்று இந்த உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? எந்த பூமி, எந்த கட்டடம் என்னுடையது, என் அரண்மனை, இது என்னுடைய இடம், இது நான் கட்டியது என்பதாக நீங்கள் பெருமை எடுத்துக்கொண்டு இந்த பூமியிலே வரம்பு மீறி அநியாயமாக சிலர்களை கொலை செய்து கொண்டிருக்கின்றல்லவா? இந்த பூமியாகப்பட்டது யௌம தர்ஜுஃபு ராஜிஃபா, கொடிய பூகம்பத்தால் அல்லாஹ் இந்த பூமியை மிக அதிர்ச்சி செய்யக்கூடியதாக அதிர்ச்சியை கொண்டு இந்த பூமியை அல்லாஹ் பிடிப்பான். அப்ப இது என்ன விஷயம்? முன்னாடி சொன்னதெல்லாம் எப்படி சத்தியமோ அதுபோன்று இந்த உலகம் ஒரு நாள் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், உறுதியா பார்க்கிறோம், தைரியமா நடந்து வரோம், தைரியமா வண்டி ஓட்டி என்ன செய்யறோம், நம்ம பள்ளிக்கு வரோம். ஆனால் எப்படி அல்லாஹ் நல்லோரின் உயிர்கள் இலகுவாக கைப்பற்றக்கூடிய விஷயம் உண்மையோ, தீயார்களின் உயிர்களை அல்லாஹ் மிக கடுமையாக கைப்பற்றுவான் என்பது உண்மையோ, வானவர்கள் உண்மையோ, இதெல்லாம் எப்படி நம்மளால் மறுக்க முடியவில்லையோ, அதுபோல இந்த பூமி கடுமையாக பூகம்பத்தால் அல்லாஹ் பிடிப்பான். இது நடந்தே தீர்வோம். அதை தொடர்ந்து என்ன நடக்கும்? அல்லாஹ் கூறுகிறான், தத்பஉஹர் ராதிஃபா. மேலும் அதை தொடர்ந்து பூகம்பங்கள் அதிர்ச்சி தரக்கூடியதாக மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். என்ன செய்யும் சகோதரர்களே, இந்த பூமி நம்ம பார்க்கிறோம் அல்லவா? நம்ம என்ன எத்தனை ஆசைகளாக வீடு கட்டுகின்றோம், என் பிள்ளைக்கு, எனக்கு, நம் ரூமை எத்தனை அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் கூறுகிறான், ஒரு பூகம்பம் அல்ல, அடுத்தடுத்த பூகம்பத்தை இந்த பூமியின் மீது நாம் அனுப்புவோம். அந்த நாள் எப்படிப்பட்டது? குலூபு யௌமஇதி வாஜிஃபா, அந்நாளில் உள்ளங்கள் எல்லாம் திடுக்கிட்டு நடுங்கிக் கொண்டிருக்கும். இதுவும் சத்தியம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அருமையானவர்கள், எத்தனை விதமான ஒரு நிலையற்ற வாழ்க்கையை நிலத்தின் மீது நாம் வாழ்கிறோம் என்பதை பாருங்கள். ஒரு தினம் நம்முடைய மூத்ததுக்கு முன்னாடி வந்துட்டா நல்லது. அந்த மறுமை நாள்லாம் பார்க்கக்கூடிய காட்சி மிக கொடூரமானது. அதுக்கு முன்பாகவே நல்லடியார்களா கலிமாவோட போயிரும். அந்த காட்சி தான் மிக மிக கொடூரமானது.
அல்லாஹ் கூறுகிறான், இது நடந்தே தீரும். அப்ப அந்த நாளை நடக்கும் போது ஒரு மனிதன் பார்க்கும்போது என்ன ஆகும்? அவன் உள்ளங்கள்லாம் திடுக்குட்டு அப்படியே அவனுடைய பார்வை நிலைக்குத்தி அப்படியே நிற்கும். அல்லாஹ் அடுத்தபடியாக பேசுகிறான், அபுசாருஹா ஹாஷியா, அவனுடைய பார்வையில் அப்படியே நிலை குத்தி நிற்கும். யகூலூன அஇன்னா லமர்தூதுன ஃபில் ஹாஃபிரா, நபியே முன்பு கூறிய விஷயமெல்லாம் இப்படி சத்தியமோ அதுபோல இந்த பூமியை நான் ஒரு நாள் ஆக்குவேன், இந்த மனிதர்கள் அதை திடுக்குட்டு பார்ப்பார்கள், இதுவும் சத்தியம் சொல்லிவிட்டு நப்சாசம்கிட்ட தர்க்கம் செய்யக்கூடிய காஃபிர்கள்ட்ட வரான். மக்கா முஷ்ரிக்குகளுடைய வார்த்தைகளுக்கு வரான். நப்சாசலம் அவங்க போயிட்டு காஃபிர்கள் தாவா கொடுக்குறாங்க, நீங்க என்ன செய்யாதீங்க, உலகத்தையும் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க, இந்த லாத், உஸ்ஸா, மனாத் போன்ற சிலைகளை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், உங்கள் ஆன்மாவை உங்களுக்கு கொடுத்த அந்த ஓர் இறைவனின் பக்கம் மட்டும் நீங்க நில்லுங்கள், அல்லாஹ்வுக்கு வேற எதையும் இணையாக்காதீர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கும் போது அப்படி செய்தால் என்ன என்றுதான் கேட்கிறான். அல்லாஹ் மீண்டும் எழுப்புவான், அல்லாஹ் உங்களை கேள்வி கேட்பான் என்பதாக கூறுவான். அப்ப அந்த இலக்காரமான விஷயத்த நப்சாசனம் அந்த சொன்ன அந்த எச்சரிக்கையை, கடுமையான எச்சரிக்கையை இலக்காரமாக எடுத்தாங்க. என்ன அல்லாஹ் எழுப்புவானா, அல்லாஹ் எழுப்புவானா? அதெல்லாம் கூறுகிறான், யகூலூன இன்னா லமர்தூதுன ஃபில் ஹாஃபிரா, நிராகரிப்பார் அவர்கள் நாம் இறந்த பின்னர் மெய்யாவே நாம் உயிர்ப்பிக்கப்பட்டு முந்தைய நிலைக்கு திருப்பப்படுவோமா என்பதாக நபியை உங்களிடத்துல கேட்கிறாங்க. நீங்க சொல்லுங்க, அது அல்லாஹ் கிட்ட எவ்வளவு லேசான விஷயம் என்று சொன்னால், அஇதா குன்னா இதாமன் நஹீரா, சொல்லுங்க, ஒண்ணுமே இல்லாம இருந்தீங்க, உங்களுக்கு எலும்பை கொடுத்து அதன் மீது தோலை போர்த்தி உங்களுக்கு மனிதனாக உருவத்தை கொடுத்தானே அந்த இறைவனுக்கு மீண்டும் உங்களை மரணிக்க செய்து இதே போன்று எலும்பை உருவாக்கி அதற்கு தோலை போர்த்தி உங்களுடைய ரூஹை மீண்டும் அதனுள் செலுத்தி நீ செய்த நல்ல தீயவையெல்லாம் கேள்வி கணக்கு கேட்பதற்கு மிக இலகுவான ஆற்றலுடையவன் அல்லாஹ். அது அல்லாஹ்வுக்கு பெரிய விஷயம் இல்லை என்பதாக நபி அந்த காஃபிர்கள்ட்ட கூறுங்கள் என்பதாக கூறினார். அருமையானவர்களே, இந்த வார்த்தை எதற்கு பின்பாக வருகிறது? முன்னாடி அல்லாஹ் சத்தியம் செய்தான் பார்த்தீங்களா அல்லவா, அந்த சத்தியத்தின் தொடராக வருகிறது. அந்த சத்தியத்தை எப்படி முறிக்க முடியாதோ, உயிர் கைப்பற்றக்கூடிய வானவர் வந்து விட்டால் என் உயிரை எடுக்காதீங்க அந்த மனுஷனா சொல்ல முடியுமா? செத்தே போவான். எத்தனை பெரிய அமெரிக்க அதிபராக இருக்கட்டும், ரஷ்ய அதிபராக இருக்கட்டும், உலக அந்த அரசர்களாக இருக்கட்டும், அந்த மலக்குமாருடன் அவன் பேச முடியாது. அங்க பேச்சுக்கே இடம் இல்லை. வருவாங்க, எடுப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. இது எப்படி சத்தியமோ அதே போன்று இவர்கள் கேட்கின்றார்களா, அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய தினத்தை ஏளனம் செய்கின்றார்களா? அல்லாஹ் மிக ஆற்றலுடையவன். முதன் முதலாக எலும்பை எப்படி உருவாக்கினானோ அதே போன்று உருவாக்குவான். எப்படி அதற்கு அதனுடைய தோள்களை போர்த்தினானோ அதே போன்று போர்த்துவான். மீண்டும் அவர்களை கேள்வி கேட்பான் என்பதை நபி எச்சரிக்கை செய்யுங்கள் என்பதாக கூறுகிறார்.
அருமையானவர்களே, இதோடு அல்லாஹ் நிறுத்தவில்லை. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், அந்த காஃபிர்கள் இதை மட்டும் கேட்கல, காலு அவங்க சொல்றாங்க, அப்படி ஒருவேளை எந்திரிச்சு வர விஷயம் கூட இருக்குது, தில்க இதன் கர்ரத்துன் ஹாசிரா, அப்படி ஒருவேளை அல்லாஹ் மட்டும் மீண்டும் எங்களை படைத்து விட்டால் இந்த மரணத்துக்கு பிறகு, ஏன்னா மரணத்துல அவங்க அல்லாஹ் மறுத்துட்டாங்களே, அல்லாஹ்வுடைய விஷயங்களை அவங்க ரொம்ப துச்சமா நினைச்சிட்டாங்களே, அல்லாஹ்வுடைய ஆற்றலை அல்லாஹ்வுடைய நியாமத்துகளை எல்லாத்துக்கும் நன்றி மறந்தவர்களாகி விட்டார்களே. அந்த காஃபிர்களே சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹ் பதிவு செய்கிறார். ஒருவேளை அல்லாஹ் எங்களை மீண்டும் அப்படி ஆக்கிவிட்டான் என்று சொன்னால், மீண்டும் எங்களை உயிர்ப்பிக்க செய்து விட்டான் என்று சொன்னால், எங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டமான நாள் அதுதான் என்பதாக அவர்களே கூறுகிறார்கள். காலு தில்க இதன் கர்ரத்துன் ஹாசிரா சொல்லிவிட்டு மேலும் அல்லாஹ் கூறுகிறான், என்னுடைய கட்டளை என்னுடைய ஆற்றல் எவ்வளவு பெரிய தெரியுமா, உயிர்ப்பிப்பேன் என்று கேட்கின்றானா? அல்லாஹ் கூறுகிறான், ஃபஇன்னமா ஹிய ஸஜ்ரத்து வாஹிதா, அல்லாஹ் ஒரே ஒரு சப்தம் தான், ஒரே ஒரு அதட்டல் தான், இந்த உலகம் அழிக்கப்பட்டு மொத்தமும் கபூராக இருக்கும் நிலையில, அதாவது முதல் சூர் ஊதப்படும் போது எல்லாம் அழியப்பட்டுருவாங்க. ஏன் மலக்குமார்கள் முதல் கொண்டு, வானவர் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து முதல கொண்டு, ஏன் ரூஹை வாங்கி கொண்டிருந்த அந்த வானவர் முதல் கொண்டு, கபூராக இந்த உலகம் எல்லாம் அப்படியே இருக்கும். இந்த மொத்த உலகமே அன்பானவர்களே கபூர் தான், கபுஸ்தான் தான். நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ பள்ளியாசல் கபூரு, ஊருக்கு ஒரு கபூரு, மயானவாடி எல்லாமே கபூர் தான். நீங்க எங்க தோணாலும் எலும்பு கிடைக்கும். அப்ப அப்படியாக கபூரில் இவர்கள் அடக்கமாக இருக்கக்கூடிய நேரம் அல்லாஹ்வுடைய ஒரே ஒரு சப்தம், ஒரே ஒரு அதட்டல் தான், அவர் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு தன் கபூர்களில் இருந்து எழுந்து நடக்க ஆரம்பித்து விடுவார்கள். யாரை நோக்கி? அல்லாஹ்வை நோக்கி. அருமையானவர்களே, அந்த காட்சியை சற்று சிந்தனையில கொண்டு வாருங்களேன். அப்படிப்பட்ட நாள் நிகழும் போது நான் என்னவாக அங்கே இருக்க போகிறேன்? எங்களுடைய கவலை அதுதான், எங்களுடைய கவலை அதுதான். அங்கே நான் அல்லாஹ்விடத்தில் யார் தட்டி தவழ்ந்து என் பாவத்தின் காரணமாக பாவ சுமைகளை சுமந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே வர முடியாதவனாக வந்து கொண்டிருப்பேனா? அல்லது இந்த உலகத்திலே அதிகமான அமல்கள் செய்து மிக இலகுவாக வாழ்ந்தவனாக, யாருக்கும் துன்பம் தராமல், யாருடைய அநீதத்திலும் என் கரங்கள் இல்லாமல் அல்லாஹ்வை தூயவனாக சந்திக்கக்கூடிய நிலையிலே ஒரு அரசனை போன்று அந்த நேரத்தில் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய மிக முக மலர்ச்சி கொண்டவனாக அங்கே வருவேனா? இதைதான் இங்கே நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், ஃபஇன்னமா ஹிய ஸஜ்ரத்து வாஹிதா, ஒரே ஒரு அதட்டல் தான், நீங்கள் எல்லாம் அப்படியே கபரிலிருந்து எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருங்க. ஃபஇதாஹும் சாஹிரா, நபியே இப்படி நடக்கக்கூடிய நேரத்துல எந்திரிச்சு எல்லாம் ஒரு திடல்ல வந்து அப்படியே அல்லாஹ் ஒன்று கூட்டிடுவான். என்ன செய்வான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா? அல்லாஹ் இந்த ஒட்டுமொத்த அடியார்களையும் ஒரு திடலை ஒன்று கூட்டி விடுவான். ஹல்லதா ஹதீசு மூசா, அல்லாஹ் கேட்கின்றான், இவர்கள் என்ன இப்படி மறுத்துக்கிட்டு இருக்காங்க? இவர்களை விட 10 மடங்கு 100 மடங்கு அரசாட்சியையும் நியாமத்துகளையும் நிரப்பமாக கொடுத்த ஃபிரௌனுடைய செய்தி இவர்கள் கடன் வந்து சேரவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான், ஹல்லதாக ஹதீசு மூசா, ஹதீஸ்ன செய்தி. நம்ம சொல்றோம் ஹதீஸ், ஹதீஸ் வந்துருச்சா, என்னது? நபியுடைய செய்தி.
நபிசாசம் அல்லாஹ் கேட்கிறான், மூசா நபி காலகட்டத்தில் நடந்த அவங்களுடைய செய்தி உங்களுக்கு எட்டுச்சா நபியே? அந்த எச்சரிக்கை போய் செய்யுங்க. பாருங்க, மூசா நபிக்கும் நபிசாசலமும் 3000 வருஷம் கேப் இருக்கு. இன்னைக்கு இந்த ஊரு, இது என்ன ஊரு? தொட்டியம். 3000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு யார் கேட்டா தெரியுமா? நம்மளே ஒரு 50 வருஷம் ஒரு 60 வருஷம் ஒருத்தவங்க இங்க இருந்தா அவங்கள நம்ம பெரியவங்களா பார்ப்போம், இந்த ஊருடைய முன்னோர்கள் என்பதாக பார்ப்போம். அருமையான 3000 வருஷத்துக்கு யார் இருந்தாலும் யாருக்கு தெரியும்? ஆனால் அல்லாஹ் அதே அரபு தேசத்திலே நடைபெற்ற ஒரு எகிப்து நாட்டில் நடந்த ஒரு வரலாற்றை பற்றி மீண்டும் இந்த காஃபிர்களுக்கு நினைவூட்டுகிறான். ஹல்லதாக ஹதீஸ் மூசா, அந்த மூசா இருக்கின்றானே, அல்லாஹ் எப்படி அவனுக்கு நியாமத்துகளை கொடுத்திருந்தான். இத்நாதா ரப்பஹு பில் வாதில் முகத்திஸ் துவா. மூசா நபிய வாதில் முகத்தசான்னு சொல்லிட்டு ஒரு பரிசுத்தமான ஒரு வாது, வாதுன்னா பெரிய அகலி, அந்த இடத்துல மூசா நபி அல்லாஹ் மலையின் மீது அழைத்து அல்லாஹ் பேசினான். நெருப்பை தேடி போனாங்க, கடைசியில் அல்லாட்ட வகியை வாங்கிட்டு வந்தாங்க, நபித்துவத்தை வாங்கிட்டு வந்து கேட்கிறோம் அல்லவா, அது அந்த பள்ளத்தாக்குல தான் அல்லாஹ் கேட்கிறான். அப்படி அவங்க வந்த நேரத்துல இதுஹபு இலா ஃபிர்அவுன இன்னஹு தகா, என்ன செய்யுங்க மூசாவே, இந்த ஃபிரௌனின் பக்கமா நீங்க போங்க. ஏன்னா அவன் என்ன செஞ்சிட்டு இருக்கான்? வரம்பு மீறிக்கிட்டு இருக்கான். வரம்பு மீறுவது என்ன? ஃபகுல் ஹல் லக இலா அன் தஸக்கா. இந்த இடத்துல மூசா நபி கிட்ட அல்லாஹ் சொல்லி அனுப்பக்கூடிய செய்தியை பாருங்க. ஒரு தூதர் ஒரு நபியிடத்திலே ஒரு அரசனுக்கு செல்லக்கூடிய செய்தியை பாருங்க. அந்த நபி நமக்கும் நபி தான், மூசா நபி நமக்கும் நபி தான். என்ன செய்தி? அவனிடத்துல போய் கூறுங்க, பாவங்களை விட்டு நீ பரிசுத்தவானவனாக ஆக உனக்கு விருப்பம் இருக்கான்னு போய் கேளுங்க என்பதா கூறுறான். அப்ப எங்களுக்கு அதுதான் செய்தி, பாவத்தை விட்டு தவிர்ந்துக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கு வேணும். மூசா நபியுடைய இந்த செய்தியிலிருந்து எங்களுக்கு கிடைப்பது என்ன? ஃபிரௌனுக்கு போகக்கூடிய மெசேஜ், அதே மெசேஜ் தான் எங்களுக்கும். பாவத்தை விட்டு நீங்க தவிர்ந்திருக்க மாட்டீங்களா? யா அல்லாஹ் நாங்கள் தவிர்ந்திருக்கிறோம். சமியானா அத்தானா, யா அல்லாஹ் நாங்க கேட்டோம், நாங்க கட்டுப்பட்டோம். இதுதான் சகோதரர் இந்த இடத்துல நம்ம மனசுல வர வேண்டியது. அப்ப போய் ஃபிரௌன்ட்ட பேசுறாங்க, வஅஹ்தியக இலா ரப்பிக ஃபதஹ்ஷா, அவ்வாறாயின் உன் இறைவன் பக்கம் செல்லக்கூடிய வழியை நான் உனக்கு அறிவிக்கின்றேன், அவனுக்கு நீ பயந்து கொள். இவ்வாறு மூசாவுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். அப்ப மூசா நபி அங்க போய் பேசுறாங்க, நீ என்ன செஞ்சிரு, உன்னை பரிசுத்தப்படுத்திக்கோ, பாவம் மன்னிப்பு கேட்டுக்க, அல்லாஹ் நீ ரொம்ப அஞ்சு கொள்ளுக என்பதாக கூறுவாங்க. ஆனால் அந்த இடத்துல ஃபிரௌன் என்ன செய்தான் தெரியுமா சகோதரர்களே? ஃபஅராஹுல் ஆயத்துல் குப்ரா. அல்லாஹ் ஏதோ ஒரு வார்த்தையில பேசல, அல்லாஹ் தன்னுடைய சக்தி இவனுடைய சக்திக்கு மேலானது என்பதை அங்கே நிரூபித்து காட்டினான். அந்த சூனியக்காரர்களெல்லாம் ஒன்று திரட்டி என்ன செய்தான் அங்கே சகோதரர்களே?
மூசா நபியை வீழ்த்துவதற்காக எல்லாத்தையும் ஒன்று திரட்டினான், சிகர் மூலியமா இவங்களை வீழ்த்தணும் என்பதாக. ஆனா மூசா நபி போட்ட ஒரு தடி மிகப்பெரிய பாம்பாகி அவர்கள் சிகிறு செய்யப்பட்ட கயிறு பாம்பு நெறிந்து கொண்டு மாதிரி இருந்துகிட்டு இருந்துச்சு. அதையும் சேர்ந்து முழுங்கி அது உண்மையான பாம்பாவே அவனையே முழுங்குற அளவுக்கு மேல வந்துருச்சு. பயந்துகிட்டான். புடிங்க மூசா, புடிங்க மூசா என்பதாக பயந்தான். அப்ப அவ்வளோ பெரிய அத்தாட்சியை பார்த்தான். இந்த அத்தாட்சியை பார்த்து அங்க இருக்க சாகிர்கள், அந்த சூனியக்காரர்கள் எல்லாம், நீ என்ன இல்ல, ரப் அல்ல. யாரு? ஃபிரௌனை பார்த்து சொன்னாங்க, நீ ரப் அல்ல, நீ ரப்பு கிடையாது, நாங்கள் செய்தது சூனியம்தான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன இங்க நிகழ்த்தி காட்டினார்களோ நிச்சயமாக இது சத்தியமானது. சூனியக்காரர்களால் கட்டைய கயிர்களை பாம்பாக ஆக்க முடியாது. ஆனால் மூசா நபி போட்ட கட்டையை அந்த ஓர் இறைவன் தான் பாம்பாக ஆக்கி காட்டினார். நாங்க மூசாவை ஈமான் கொன்றோம் என்பதாக கூறினார். அப்ப ஃபஅராஹுல் ஆயத்துல் குப்ரா, அல்லாஹ் மிகப்பெரிய அத்தாட்சியை மூசா நபி மூலியமாக ஃபிரௌனு காட்டி விட்டான். ஆனால் அந்த ஃபிரௌன் என்ன செய்தான்? ஃபகத்தப அஸா, மறுத்துட்டான். இதெல்லாம் பொய், நேத்து நைட்டே நீங்களா உட்கார்ந்து என்ன பண்ணிட்டீங்க, மூசாவோட டீலிங் போட்டீங்க. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள என்ன செஞ்சிட்டீங்க, டீலிங் போட்டீங்க. இன்னைக்கு இந்த சபைக்கு வரும்போது அதை நீங்க வெளிப்படுத்திட்டீங்க என்பதாக அவன் வேற மாதிரி அதை சிந்திச்சிட்டான். சொன்னது மட்டுமல்ல சகோதரர், என்ன செய்தான்? சும்மா அதுபர யஸ்ஆ, பின்னர் அவரை விட்டும் விலகி அவருக்கு தீங்கிழைக்கும் முயற்சியை செய்தான். ஃபஹஷர ஃபனாதா, இன்னும் மக்கள் எல்லாம் ஒன்று கூட்டி கூறினான். ஃபகால அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் மிகப்பெரிய இறைவன் என்ற நவுது பில்லா மிகப்பெரிய ஒரு ஷிர்கான வார்த்தையை கூறினான். அல்லாஹ் இல்லைங்கிறது வேற, நானே அல்லான்னு சொன்னா அவன் எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பான்னு யோசிச்சு பாருங்களேன். ஆனால் இந்த வார்த்தையை கூறியவன் யார்? ஃபிரௌன். ஹரியோம் அருமையானவர்களே, எனவே அல்லாஹ் கூறுகிறான், ஃபஅகதஹுல்லாஹு நகாலல் ஆஹிரத்தி வல் ஊலா, கடுமையான பிடியாக அவனை பிடித்தோம். அந்த நைல் நதியில் அவனை எப்படி மூழ்கடிக்கப்பட்டான்? கடுமையான பிடியை கொண்டு அவனை பிடித்தோம், தப்பிக்கவே முடியல. இது அவன் மட்டும் இல்ல, அவன் படையும் சேர்த்தே அந்த நதியை அல்லாஹ் போட்டு அழிச்சான். அருமையானவர்களே, குறிப்பிட்டு அல்லாஹ் கூறுகிறார், இன்ன ஃபீ தாலிக லஇப்ரத்தல் லிமன் யஸா, பயப்படுபவர்களுக்கு மெய்யாகவே இது ஒரு நல்ல படிப்பினை இருக்கிறது என்பதாக இந்த நாள் 3000 வருஷத்துக்கு முன்பாக நடந்த ஒரு அரசனின் ஃபிரௌனுடைய செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கா முஸ்லிம்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து கூறினார். யாரை கொண்டு? நீ என்ன இல்ல, இன்று நீங்க பெரும் அரசர்களாகவோ கிடையாது. பக்கத்துல இருக்க ரோமையும் பாரசீகத்தையும் பார்த்து பயந்துகிட்டு இருந்தாங்க. யாரு? அரபுகள். ஆனா இவங்களுக்குள்ளே ஒத்துமை கிடையாது. இவங்க அப்படி ஒரு அரசாக இது வரைக்கும் வரலாற்று உருவானதும் கிடையாது. நீங்க வரலாறு எடுத்து பாருங்க, நபிசாசமுடைய காலகட்டத்தில் தான் அரபுடைய மறுமலர்ச்சி எழுச்சி என்பது ஏற்பட்டுச்சு. இவங்களுடைய வீரம் எல்லாம், இவருடைய குணங்கள் எல்லாம் செதுக்கப்பட்டு இவர்கள் உயர்தரமான ஒரு நபர்களாக உலகத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளராக உருவாக்கப்பட்டது நபிசாசமுடைய நுபுவத்தின் மூலியமாக. அதுக்கு முன்னாடி அவங்க கிடையாது. அப்படி பயந்துகிட்டு இருந்தவங்க. அதான் அல்லாஹ் அப்ப கூறுகிறான். அப்போ பக்கத்துல எகிப்து ஆண்டு கொண்டிருந்த அந்த அரசனுக்கு நிகழ்ந்த செய்தி தெரியுமா? மூசா என்ற தூதரை அவர்கள் மறுத்தார்கள், எப்படி அளிக்கப்பட்டான்? எனவே நீங்களும் பயந்துக்குங்கப்பா, நீங்களும் பயந்துக்குங்க. கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், என்ன பேசுகிறான் பாருங்க. அல்லாஹ் கூறிவிட்டு வேற ஒண்ணும் சொல்ல, அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ் ஸமாஉ பனாஹா, படைப்புகளிலேயே நீங்கள் பலமானவர்களா, இந்த வானம் பலமானதா? மனிதர்களின் பெருமையை பூமியில போட்டு உடனே புதைக்கக்கூடிய ஒரு வார்த்தை. படைத்த இறைவன் கேட்கிறான். என்ன கேட்கிறான்? அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ் ஸமாஉ அவ் பனாஹா, நீ படைப்பிலேயே நீங்க மனிதர்கள் பலமானவர்களா, இல்ல வானம் பலமானதா? அப்ப வானம் தான் பலமானது. மனுஷன் எங்கன்னா சொல்ல முடியுமா? அந்த வானம் தூண் இல்லாம நிறுத்தி வச்சிருக்கான் அல்லாஹ். இந்த மனிதன் அதை படைச்சானா? அதுவும் கிடையாது. சரி, அந்த வானம் பல காலங்களாக அழிந்து விடாமல் இடிந்து விடாமல் நின்று கொண்டிருக்கிறது. உனக்கு அப்படிப்பட்ட ஆயுள் இருக்கா? உன்னுடைய ஆயுளை நீ சொல்ல முடியுமா? அற்பமான ஆயுள் கொண்ட மனிதனே. அதான் அல்லாஹ் கேட்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தையில பலவிதமான நீங்க பல கோணத்துல சிந்திச்சுக்கிட்டே இருக்கலாம். படித்த அறிவாளிகள் இன்னும் அதிகமா சிந்திப்பார்கள். அல்லாஹ்வுடைய நேசர்கள் இன்னும் அதிக அதிகமாக சிந்திப்பார்கள், அழுவார்கள். யா அல்லாஹ், உன்னையன்றி வேறில்லை, நீயே கதி. அருமையானவர்கள், ஏன் இதை இங்க கூறுகிறேன் என்று சொன்னால், நம்முடைய சிந்தனை அப்படிதான் இருக்க வேண்டும். நான் என்னையா அல்லாஹ், ஐயா அல்லாஹ், நான் ஒண்ணும் இல்லையா அல்லாஹ், வானம் பலமானது, அதை படைத்த நீ மிக பலமானவன், நான் அற்பமானவன். இந்த ஆயத்தை நீங்க நைட்டு உட்காந்து தூங்கும்போது யோசிச்சு பாருங்களேன், பல கோணங்கள்ல உங்களுக்கு சிந்தனை போய்கிட்டே இருக்கும். அப்படியே கூனி குறுகி சஜால விழுந்துருவீங்க. ரூம் என்ன செய்யுங்க, சஜால விழுந்துருவீங்க. எல்லாம் என்ன நானு? அருமையானவர்களே, ஆனால் இந்த உபதேசங்களை நாங்கள் எடுத்து படிக்காமல் இருப்பதன் காரணமாக தான் எங்களுக்கு என்ன இல்லை, அல்லாஹ்வுடைய நெருக்கம் ஏற்படாமல் இருக்கிறது. அல்லாஹ் கேட்டுவிட்டு கேட்கிறார், ரஃபஅ சம்கஹா ஃபஸவ்வஹா, அல்லாஹ் அவன்தான் அந்த முகட்டை உயர்த்தி ஒழுங்குபடுத்தினார். வஅக்தஷ லைலஹா வஅஹ்ரஜ லுஹாஹா, அந்த முகட்டை உயர்த்தியது மட்டுமில்லை, இரவையும் பகலையும் மிக அழகாக அந்த வானத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறானே, அதுவும் அல்லாஹ் தான். வல் அர்ல பஅத தாலிக தஹாஹா, இதற்கு பின்னர் அல்லாஹ் பூமியை விரித்தார். அஹ்ரஜ மின்ஹா மாஅஹா வ மர்ஆஹா, அல்லாஹ் அவனே அதிலிருந்து நீரையும் மேய்ச்சலுக்கான பொருளையும் அல்லாஹ் வெளியாக்கினான். வல் ஜிபால அர்சாஹா, அல்லாஹ் மலைகளையும் அதில் உறுதியாக என்ன செய்தான், ஊன்றி வைத்தார். மதா அல்லக்கும் வலி அன்ஆமிக்கும், ஏன் இதையெல்லாம் அல்லாஹ் செய்தான்? நீங்கள் மனிதராகிய உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் பயனளிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதிலிருந்து வெளியாறதை நீங்க சாப்பிட்டு என்ன செய்யணும், சில காலங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் செய்தான்.
அருமையானவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் எவ்வளவு அழகா பேசுறான் பாருங்களேன். இது அப்படியே ஒரு அழகா இந்த கார்ட்டூன்ல கூட நீங்க யாராச்சும் இங்க அந்த ஐடி படிச்சவங்க இருந்தா போடலாம். இந்த அப்படியே வரிசையை நீங்க அப்படியே ஒரு கிராபிக்ஸ் அனிமேஷன் மாதிரி பண்ணி மேல ஆயத்த தமிழோட ஓட விட்டா பாமர மக்களை பார்க்குறவங்களுக்கு அழகா புரியும். அருமையானவர்களை கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறார், எப்படி இதெல்லாம் உண்மையோ, எப்படி இதெல்லாம் உண்மையோ அதுபோன்று ஃபைதா ஜாஅத்தி தாமத்துல் குப்ரா, தாமத்துல் குப்ரான்னு சொன்னா மறுமையின் பெரு அமளி நடந்தே தீரும். யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ, அப்ப மனிதன் எதையெல்லாம் முற்படுத்தினானோ அந்த நல்ல தீயெல்லாம் அவனுக்கு ஞாபகம் வந்துவிடும். வபுர்ரிஜத்தில் ஜம்ஹீமு லிமன் யரா, மனிதன் கண்முன் நரகம் கொண்டு வந்து நிறுத்தப்படும். ஃபஅம்மா மன் தகா, எவன் வரம்பு மீறினானோ, ஃபஆசரல் ஹயாத்த துன்யா, மறுமையை புறக்கணித்து இந்த உலக வாழ்க்கை தான் தேர்ந்தெடுத்துக் கொண்டானோ, ஃபஇன்னல் ஜஹீம ஹியல் மஅவா, அவனுடைய இறுதி இடம், அவன் சேரக்கூடிய இடம் அந்த நரகமாக இருக்கும். வஅம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வஹன் நஃப்ஸ அனில் ஹவா, ஆனால் மறுமையை நம்பி யார் உலக வாழ்க்கையிலே தன்னுடைய மனோ இச்சையை விட்டோம், அல்லாஹ் தடுத்ததை விட்டும் தவிர்ந்து கொண்டு நல்ல ஒரு சீதேவியாக வாழ்ந்தார்களோ, ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, அந்த நல்லடியார்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் பக்கமாக ஒதுங்கும் இடம் ஏற்படுத்துவார். யஸ்அலூனக அனி சாத்தி ஐயானல் முர்சாஹா, நபியே நீங்க சொல்லக்கூடிய இந்த மறுமை எப்பொழுது வரும் என்று உன்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அந்த அடியார்ட்ட நீங்க கேளுங்க. ஃபீம் அன்த மின் திக்ராஹா, அந்த நாளை நீங்க நினைவு கூறுவதற்காக என்ன அமல் செஞ்சு வச்சிருக்கேன் என்பதாக கேளுங்க. இலா ரப்பிக முன்தஹாஹா, அந்த மறுமை நாள் அது அல்லாஹ்வுடைய இல்மில் உள்ளது, அது என்று வருமோ அன்னைக்கு வந்துடும். உங்க அமல்களை மட்டும் நீங்க செய்யும் விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். இன்னமா அந்த முந்திருமை யக்ஷாஹா, நான் என்ன அல்ல, அந்த நாளை அறிந்தவன் அல்ல, உங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடியவன் தானே தவிர என்ன இல்ல, அந்த நாள் எனக்கு தெரியாது. அல்லாஹ் மேலும் கூறுகிறான், கஅன்னஹும், அந்த நாளை ஒருவேளை இந்த மனிதர்கள் பார்த்து விட்டால் அவர்கள் கூறக்கூடிய வார்த்தை என்ன? கஅன்னஹும் யௌம யரவுனஹா லம் யல்பசு இல்லா அஷியத்தன் அவ் லுஹாஹா. அந்த மறுமை நாள் அவங்க பார்த்துட்டாங்கன்னு சொன்னா, இந்த மறுமை நாள் இவ்வளவு நீளமானதா, இவ்வளவு பிரம்மாண்டமானதா, இந்த நாளை என்னுடைய உலக வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தால் ஒரு காலை பொழுதோ அல்லது ஒரு சாயங்கால பொழுதோ அல்லவா தெரிகிறது என்பதாக அந்த நாளின் நீளத்தையும் அதனுடைய பயங்கரத்தையும் அங்கே அவர்கள் காண்பார்கள் என்பதாக இந்த சூறாவை அல்லாஹ் கூறி முடிக்கின்றான். அருமையானவர்களே, சூரா நாசியாத் எடுத்து படித்து பாருங்க. மிகவும் எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு சூறா. ஆனா அல்லாஹ் ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பித்தது தெரியுமா? ஒன் நாசியாத்தி கர்கா, உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர் வந்துட்டார் அல்லவா, அந்த வானவரின் மீது சத்தியமாக என்று ஆரம்பிப்பான். கைப்பற்ற வந்துட்டா தடுக்க முடியுமா? எப்படி மனிதர்கள் சக்தியற்று நிற்பானோ அதுபோன்று இப்ப கூறியதெல்லாம் சத்தியம்.
அல்லாஹ் கூறக்கூடிய அந்த தோரணை இதுதான். மண்டையில் அடிச்ச மாதிரி சொல்லுவோம்ல, அல்லாஹ் தெளிவா அதைய சொல்றான். இது நமக்கு காஃபிர்களுக்கு அதே மாதிரி தான். இதை எடுத்து ஒரு புதுசா ஒரு இசாத்து போறார், படிச்சு பார்க்குறாரு, எப்படி இருக்கும்? அருமையானவர்கள், இப்படிதான் குர்ஆன் முழுக்க முழுக்க ஞானம் நிறைந்தது, அற்புதம் நிறைந்தது, நம்மளை அப்படியே செதுக்கக்கூடியது, நம்மளை அப்படியே செதுக்கக்கூடியது. எனவே அல்லாஹ் இந்த சூரா நாசியாத்திலே எந்த நல்லடியார்களை பற்றி கூறுகிறானோ அப்படிப்பட்ட நல்லடியார்களை போன்று வாழ்ந்து வஜன்னத ஹியல் மஅவா, அந்த ஜன்னத்துக்கு நம்ம ஒதுங்கக்கூடிய நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதில் ஒரு நலவுகளை எல்லாம் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல்.